வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இப்படி இருக்க போது தான். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் ஒன்று சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் என்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடைசியாக டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது இரண்டு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்று ஆறு பதினொன்று ஒன்பது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். கேட்ட இடத்துல பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து பணம் வந்து வருவதற்கான வாய்ப்பு, குடும்பத்திற்கு தேவையான பணம் வருவதற்கான வாய்ப்பு, சில பேர் கடன் அடைப்பதற்கான பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். மூன்றாம் அதிபதியான சந்திரன். ஸோ மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் வந்து நிலபுலன்களோ இல்லை சொத்து சுகங்களோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இரட்டிப்பு இன்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. சில சொத்துக்கள் கைமாறுவதற்கான ஒரு பணம் வர்றது இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் வந்து தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி நான்காம் அதிபதி. ஸோ உங்களுக்கு நான்காம் அதிபதி சூரியன் பதினொன்றில் பன்னிரெண்டிலிருந்து அது கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து என்ன பண்ணுறது, குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களுக்காக வந்து கொஞ்சம் வந்து செலவு பண்ணுறது, பராமரிப்பு வேலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து சூரியன் கேது, சூரியன் நான்கு ஐந்தாம் அதிபதி பன்ன மற்றும் ப பன்னிரெண்டு போது குழந்தைகளுக்காகவும் வீடு வாகனங்களுக்காகவும் சொத்துக்களுக்காகவும் சில சில வேலைகள் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் செலவு மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு ஆன்மீக சுற்றுலா, ஒரு குலதெய்வத்தை வழிபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான நிறைய இருக்குது. ஸோ ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது வந்து நல்ல லாபங்களை நல்லா அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பெரிய லாபங்களை பெரிய வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து புதன் வந்து புதனுடைய சாரத்திலே போகும்போது நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், குழந்தைகளோட வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாக பதினொன்றிலிருந்து அதுவும் சனியுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வெற்றிகளை தருவதற்கான தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து பெரிய வெற்றிகள், பெரிய ஒரு லோன் கிடைச்சி ஒரு பெரிய வருமானம் வருவதற்கான நல்ல ரொட்டேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும், அது ஏழு பத்து புதிய பார்ட்னர்ஷிப் வருவதற்கான வாய்ப்புகள், அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்த உறவுகள், ஸோ ஏதாவது மேரேஜுக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இப்போ வந்து திகழ்ச்சி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி குரு. ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டிலிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும் நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் மறைமுகமாக ப பொருள் வர வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. தொழிலில் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வருமானம், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நண்பர்கள் மறைமுகமாக சில நேரங்கள் வந்து எதிர் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் சிறப்பாக இருக்குது. இதுவரை பார்த்ததெல்லாம் அந்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்குதுன்னா என்ன நடக்கும் அப்படின்போது சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது வீடு ப சொத்து பராமரிப்பு வேலைகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து சரி புதிய சொத்துக்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிகள், இரட்டிப்பு இன்கம்லாம் வருவதற்கான வாய்ப்பு வாரத்தின் முற்பகுதியில் இருந்தாலும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், நில புலன்கள் சேல்ஸ் பண்ணுறதுலாம் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த உறவுகள், ஸோ திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக நடப்ப நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதுக்கான முயற்சிகளை பெருசாக எடுங்க. ஸோ நல்ல ஒரு முயற்சிகள், நல்ல வெற்றிகள், புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளோட கல்வி கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் அள்ளி அயல் நாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க எப்படி இருக்கும்? ஸோ குரு வந்து பன்னிரெண்டிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்திலும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் ஒரு பெரிய பணத்தை கண்டிப்பாக அடைவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ஒன்பது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப பத்தில் இருந்தாலும் அது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும். தொழில் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் அடித்து பிடிச்சி ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் பதினொன்றில் ஒரு பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கனால கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணுங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் லாபம் வருமானா கண்டிப்பாக லாபம் வரும். பட் அலைச்சல்களை தவிர்க்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாம் அதிபதி குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும் பெரிய லாபங்கள் வருவதற்கான, நண்பர்கள் மூலியமாக ஒரு பெரிய லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரிய வளர்ச்சிகள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ரிஷப லக்னமாக இருந்து ச புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ புதன் தசா புத்தி அந்தரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு ஐந்தாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், குழந்தைகள் நல்ல வளர்ச்சி, நல்ல குழந்தைகளோட எஜுகேஷன் எஜுகேஷன் சம்மந்தமான விஷயம் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன ஒன்று சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து புதன் அங்கே நீச்சமாக போகும்போது ஒரு மனக்குறைகள் ஏற்படும். குடும்பத்தில் ஏதோ பேசிட்டாங்க, ப புள்ள இப்படி பேசிடுச்சுன்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு ஸ்க்ராச்சஸ் மனசில் வந்து சின்ன சின்ன கலக்கங்களை ஏற்படுத்தும். அதை வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அது என்ன பண்ணுறது, சால் இந்த கேம் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கும். வந்து கேது வந்து ஐந்தில் இருந்து அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும். புதிய அக்ரிமெண்ட்டுகள், சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களுக்கான ஒரு விஷயங்கள், செட்டில்மெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஐந்தில் வந்து கேது இருக்கும்போது சில நேரம் குழந்தைகளோட பேச்சுக்கள், நடவடிக்கைகள் வந்து நம்மை புண்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஸோ அது ஒரு ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றுங்க, நல்ல லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ப்ரொமோஷன்ஸ் ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கேட்ட இடத்த கடன் கிடைக்கிற வாய்ப்புலையும் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான். ரெண்டு week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் அதிபதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப வந்து ஃபெட்டப் ஆகிறவர் நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ அஷ்டமாதிபதி தசை இருந்தால் அப்படி ஆகுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. அது வந்து நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து சில நேரங்கள் வந்து எல்லாமே நமக்கு கை தூக்கி விட்ட சில சம்பவங்களும் நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து ஒரு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அதோடைய நட்சத்திராதிபதி ஒரு கிரகம் இருந்து அது வந்து ஏழு நின்றுச்சுன்னா அந்த எட்டாம் இடம் வந்து வேலையே செய்யாது. ஸோ அது வந்து நிறைய பேர் தெரியாது. சில பேர் வந்து அப்படியே பார்த்தா இல்லைங்க அஷ்டமாதிபதி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுருவாங்க. அதே மாதிரி திதி சூன்யம். ஸோ திதி சூன்ய ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் வந்து தசாபுத்தி நடத்தும் போது கொஞ்சம் அப்படி இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது எதை பாதிக்கும்னா அது வந்து குழந்தை பிறப்பை தான் பாதிக்க முடியும், மற்றபடி வேறு எதையும் பாதிக்காது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு ப்ரிகாஷன்ஸும் ஒவ்வொரு விஷயமும் தான் இருக்குது வழியாக எல்லாமே வந்து அப்படியே நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அஷ்டம சனினும் போது ஐயோ பயங்கர கஷ்டங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே சனி எட்டில் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது குருவுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் அது வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த குரு வந்து மே ஒன்றாந்தேதியிலேருந்து பதினொன்றில் வரப்போகுதுங்க. இந்த எட்டு பதினொன்று வேலை செய்யும்போது வந்து ஒரு பெரிய விபரீத ராஜயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்த போதுங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய விபரீத ராஜயோகம் இந்த ராசி கிடைக்குது. அந்த மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டில் இருக்க கிரகம் வந்து டோட்டலாக வந்து கெடுதல் பண்ணுமா, கெடுதல்லாம் பண்ணாது. சில பேர் பெரிய பெரிய யோகங்களை கொடுத்துரும். சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா எட்டில் ஒரு கிரகம், உதாரணம் சொல்லப்போனால் ஒரு ஒரு ஜாதகத்தில் பார்த்தேன், குரு திசை நடத்துதுங்க. ஸோ அவர் ஒரு மேஷ லக்னக்காரர். மேஷ லக்னக்காரருக்கு வந்து குரு வந்து எட்டில் உட்காந்து விருச்சிகத்தில், ஆனால் சனியோட நட்சத்திரத்துலேருந்து சனி வந்து பதினொன்றில் உட்காந்துங்க. அவர் அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இன்கம் இருக்குது, நல்ல செம்மையாக இருக்கார். அது விபரீத ராஜயோகம். அவரோட டேலண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு பெரிய பணத்தை அள்ளி கொடுத்தது. அதனால் வந்து விபரீத ராஜயோகம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ எட்டு பதினொன்று சம்மந்தப்படும் போது பெரிய ராஜயோகங்கள் இருக்குது. அதனால் வந்து மன உளைச்சலே படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரக ட்ராவலில் வந்து சில நேரங்கள் வந்து அந்த எட்டு வேலை செய்யாமையும் போகிறது உண்டு. ஸோ அதனால் வந்து எட்டில் இருக்குது எட்டில் இருக்குன்னு சொல்லி பிளைண்டாக பார்த்துட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் ராசிக்கு எட்டில் இருக்கிறத பற்றிலாம் வந்து நம்ம ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு இதுதான் டிப் ஆஃப் the week. ஏன்னா வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஐயோ அஷ்டம சனி ரொம்ப டென்ஷன். இப்போ அஷ்டம சனிக்கு வந்து மே ஒன்றாம் தேதி பார்த்தா கடக ராசிக்காரர்களுக்கு வந்து பெரிய ஒரு லாபங்களை அள்ளி கொடுத்துரும். கடக ராசிக்காரர் கடக லக்னக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அது சனி தசா புத்தி அந்த நடக்குது பாருங்கள், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய யோகங்களையும் பெரிய வருமானங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ பெரிய லாபங்கள் வரும். ஸோ அதனால் வந்து ஒரு திசையையோ புத்தியையோ பிளைண்டாக இந்த மாதிரி தான் இருக்குது இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து ஓன்னு அழுவுறதை விட்டுட்டு அது நிறைய விஷயங்கள் இருக்குது. கோச்சாரத்தை வந்து அள்ளி கொடுத்து எனக்கு தெரிஞ்சு வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வெறும் ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு இருபது கோடி ரூபா சம்பாதிச்சாருங்க. ஸோ அந்த மாதிரி விபரீத ராஜவங்களை அள்ளி கொடுத்துரும். அதனால் வந்து எதையுமே பிளைண்டாக வந்து நினச்சிட்டு ஓன் அழணும்னு அவசியம் கிடையாது சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.